Hi hello, welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான வறுவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இது என்ன வறுவல்னு. ஆமாங்க, இது வாழைக்காய் வறுவல் தான். இது வந்து மோர் குழம்பு, பருப்பு குழம்பு அண்ட் எல்லா வெரைட்டி ரைஸோடையும் பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி நல்லா திரண்ட வாழைக்காயை எடுத்து வச்சுக்கோங்க. அதோட தோலை நீக்கி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த கட் பண்ண பீசஸை ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி அதை வந்து தனித்தனியாக போட்டுடலாம். வாழைக்காய் கட் பண்ணும்போது கையில் ஒட்டாமல் வரணும்னா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். வாழைக்காய் வந்து ரொம்ப வெந்திருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஒரு பாதி வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வாழைக்காய் வெந்தோன்னா அதை எடுத்து தனியாக வடித்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட அரிசி மாவு இருந்தால் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துறேன். அடுத்து இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நம்ம ஏற்கனவே வாழைக்காயை வறுக்க உப்பு போட்டிருக்கனால உப்பு பார்த்து சேருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஊற்றி கலக்கணும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வாழைக்காயை வேக வைக்கும் போது அது வந்து பாதி அளவுக்கு வெந்திருந்தால் தான் இப்படி கலக்கும் போது அது வந்து உடையாமல் வரும். இப்போ இந்த வாழைக்காயை வந்து அந்த மசாலாவோட நல்லா படுற மாதிரி நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இதில் இருக்க உப்பு காரம் ரெண்டுமே நீங்கள் உங்களோட சுவைக்கேற்ப கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இதை கலக்கும் போது கையில் கலக்கிறத விட இந்த மாதிரி ஸ்பூனில் கலக்கிறது பெட்ரு. அப்போ தான் கை எரியாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வந்து ஊற வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு அண்ட் கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க வாழைக்காயை ஒன்று ஒன்றா இதில் வந்து எடுத்து சேர்த்துடலாம். சேர்க்கும் போது எல்லா பக்கமும் எண்ணெய் ஒரே மாதிரி இருக்கான்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. இந்த வாழைக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா அதை வந்து திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாழைக்காயாக எடுத்து அதை வந்து திருப்பி போட்டுருங்க. திருப்பி போடும்போது அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமே வச்சுருங்க. அப்போ தான் மற்றதெல்லாம் வந்து கருகாமல் இருக்கும். ஒன்ஸ் நம்ம எல்லா வாழைக்காயும் திருப்பி போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட மறந்துடாதீங்க. வாழைக்காயை திருப்பி போட்டதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இது மேலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காயெல்லாம் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வர மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி மாற்றி திருப்பி விட்டே இருங்க. நம்ம இந்த வாழைக்காய் மேலே போட்டிருக்கோம் இல்லையா மசாலா, அதெல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை வந்துட்டு நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து இதை திருப்பி போடாமல் ஒரு பக்கம் மட்டும் நல்லா வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் அப்படியே விட்டுருந்தோம்னா அந்த மாவு ட்ரை ஆகி அப்படியே மேலே ஒட்டிக்கும். நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் வந்துட்டு அது எல்லா சைடும் ஈவனாக வேகும்.
இதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், அந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த வாழைக்காயெல்லாம் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்ட்டு. நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி எல்லோயிஷாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வாழைக்காய் வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் நான் மோர் குழம்பு செஞ்சேன்னா அது கூடவே கட்டாயமாக நான் இதை வந்து செய்வேன். மோர் குழம்பு ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். அண்ட் இதுவும் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. உங்களுக்கு மோர் குழம்பு ரெசிபி வேணால் நம்ம சேனலில் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் யாருக்கெல்லாம் மோர் குழம்பு அண்ட் வாழைக்காய் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.